ஹலோ கைஸ், இந்த ரமதானுடைய அற்புதமான நோன்பு காலம் கடைசி பத்தை அடைந்து விட்டோம். கிட்டத்தட்ட 24 நோன்பு இறையருளால் சிறப்பாக முடிவடைந்து விட்டது. இன்னும் இருக்க போகிறது ஜஸ்ட் 6 நோன்பு இல்லைங்களா? வெகு வேகமாக விரைந்து நம்மை கடந்து சென்று கொண்டிருக்கிறது ரமதான். இந்த ரமதானின் தருணத்தில் நம்ம அடைகின்ற பாக்கியங்கள், அடைகின்ற அந்த உணர்வுகள், அந்த செல்ஃப் ரியலைசேஷன் சொல்லுவாங்க. வருஷம் ஃபுல்லாக 11 மாதங்கள் இருந்தாலும் இந்த ரமதான் மாதத்தில் நம்ம மீதி 11 மாதம் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெசல்யூஷன் எடுத்துக்கிட்டு அதற்கு முன்மாதிரியாக இந்த மாதத்தில் கடுமையாக இந்த 11 மாதம் செய்ய வேண்டிய விஷயங்களை பயிற்சி செய்து அந்த மீதி உள்ள 11 மாதத்துலையும் ரெப்ளிகேட் பண்ணணும். ஜஸ்ட் ஒரு மாதம் அதை கடந்து விட்டால் மீதி 11 மாதமும் நம்ம இஷ்டத்துக்கு இருந்துடலாம் அப்படிங்கிறது ரமதானுடைய பிரின்சிபல் கிடையாது, மாண்பு கிடையாது. 11 மாதமும் செய்ய வேண்டிய விஷயங்களை ஒரு மாதத்தில் பயிற்சி செய்து மீதி 11 மாதமும் செயல்படுத்த வேண்டும். அதுதான் ரமதானுடைய மிக முக்கியமான நோக்கம். ரமதான் மாதம், இந்த நோன்பினுடைய மாண்புமிக்க மாதம் உணர்த்துகின்ற முக்கியமான 2-3 விஷயங்கள் என்னென்னா, நம்ம நோன்பு வைக்கிறோம், தாகத்தோடு இருக்கோம், பசியோடு இருக்கோம். பல ஹியூமன் பீயிங், மனிதர்கள் அடிப்படையில் நார்மலாக செய்கின்ற பல விஷயங்களிலிருந்தும் அப்ஸ்டைன் பண்ணியிருக்கோம், அதாவது தவிர்த்திருக்கோம். பசி, உணர்வுகள், தாகம் எல்லா விஷயங்களை விட்டும் இறைவனுக்குரிய ஒரே காரணத்துக்காக. அப்போ யார் பார்க்குறாங்களோ இல்லையோ, இறைவன் நம்மளை பார்த்துட்டு இருக்கான்னு சொல்லிட்டு நோன்பு வச்சவங்க பக்கத்தில் கடை, சாப்பாட்டு கடை இருந்தாலும் சரி, டீ கடை இருந்தாலும் சரி, நல்ல சுவையான பதார்த்தங்களை உண்ணக்கூடிய வகையில் பக்கத்தில் எல்லாமே இருக்குது, யாருமே இல்லை பார்க்குறதுக்கு. நம்ம வந்து கண்டிப்பாக சாப்பிட்லான்னாலும் நம்ம நாமே கட்டுப்படுத்திக்கிட்டு இந்த அற்புதமான நோன்பினுடைய மாதத்தில் நோன்பு பிடிச்சிட்டு இருக்கோம். என்ன காரணம்னா இறைவன் பார்த்து கொண்டிருக்கிறான். ஓகேங்களா? ஆனால் இந்த இறைவன் எதற்கு இந்த நோன்பை கடமையாக்கி இருக்கிறான் அப்படின்னு பார்க்குறப்போ, வறுமையில் வாடிக்கொண்டிருப்பவர்கள், பசியால் துன்பப்பட்டு கொண்டிருப்பவர்கள், உலகத்தில் போர் சூழலால் மற்றும் இன்ன பிற துன்பமான சூழலால் பசி, தாகம், உணவு கிடைக்காமல், தண்ணீர் கிடைக்காமல், வாழ்க்கையின் பேசிக்கான அடிப்படை விஷயங்கள் கூட கிடைக்காமல் அவதிப்பட்டு கொண்டிருக்கும், துன்பத்தால் துவண்டு கொண்டிருக்கும் சகோதரர்களுடைய துன்பத்தில் கோடியில் ஒரு பங்கு நம்மை உணர வைப்பதற்காக இறைவன் நமக்கு இதை கடமையாக்கியிருக்கான். நோன்பு, அற்புதமான நோன்பு. இந்த பசி தாகம் வந்து நம்மளை அவர்களுடைய துன்பத்தில் நம்மை வைத்து பார்த்து, ஆஹா இந்த மாதிரிலாம் கஷ்டப்படுறாங்களே, நம்ம செய்யணும், அவங்களுக்கு நம்ம முன் வந்து உதவணும். பொருளாதார அடிப்படையில், நம்ம முயற்சிகளின் அடிப்படையில், நம்ம செயல்பாடுகளின் அடிப்படையில், பல விதங்களின் அடிப்படையில் நம்ம வந்து அவர்களுக்கு உதவணுங்கிற உந்து சக்தியை வந்து இந்த பசியும் தாகமும் நமக்கு உணர்த்துகிறது. அதுதான் ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? அந்த முக்கியமான ஒரு விஷயத்தின் அடிப்படையில் இன்னொரு மிக முக்கியமான விஷயம், அடுத்தவர்களுக்கு உதவ வேண்டும் என்கின்ற உத்வேகத்தை உண்டாக்கக்கூடிய இந்த ரமதானுடைய மாண்பான விஷயம் ஜகாத். ஜக்காத்துங்கிறது நம்ம வைத்திருக்கின்ற பொருளாதாரத்தில் 2.5% ஒரு குறிப்பிட்ட த்ரெஷோல்டு லெவலுக்கு மேலே பொன், வெள்ளி அல்லது அதற்கு நிகரான பணம் வைத்திருக்கக்கூடியவர்கள் கண்டிப்பாக 2.5% வந்து ஏழை வரியா ஏழை எளியவர்களுக்கு கொடுத்துடணும். அந்த 2.5% நம்ம காசு கிடையாது, நம்மள்ட்ட அது இருந்தாலும் கூட. ஓகேங்களா? இது ரமதானில் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனால் ரமதானில் கொடுத்தா ஒரு பங்குக்கு 70 மடங்கு நன்மை கிடைக்குங்கிறதுக்காக ரமதானில் எல்லாருமே முன்னிலைப்படுத்துகிறாங்க, ப்ரையாரிட்டைஸ் பண்ணுறாங்க. ஒரு வருடம் நம்மள்ட்ட பொருள் எப்போ இருக்கோ நம்ம அதை கணக்கு பார்த்து கொடுத்துடணும். ஆக்சுவலாக இப்போ அந்த ஏழை வறியவர்கள், இயலாதவர்கள், முடியாதவர்கள், துன்பத்தில் வாடிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு உதவணுங்கிற அந்த எண்ணத்தை உண்டாக்குகின்ற அந்த ரமதான் மாதம் இந்த ஜக்காத் மூலமாக பொருளாதார அடிப்படையில் நம்ம இயலாதவங்களுக்கு உதவுறதை வலியுறுத்துது. அது மிக முக்கியமான விஷயங்க. ஆக்சுவலாக இந்த மாதிரி நம்ம எல்லாருமே எடுத்து வறியவர்களுக்கு பணத்தை கொடுத்தா உலகத்தில் எங்கேயுமே வறுமை இருக்காது இல்லைங்களா? அதை கரெக்டாக அந்த கணக்கு போட்டு செயலாற்றினா நிறைய பேர் வந்து கொடுக்குறாங்க, அதை கணக்கு போட்டு கொடுக்குறதில்ல. ஆக்சுவலாக ஏதோ ஒரு குறிப்பிட்ட அளவு கொடுத்துட்டு அதோட விட்டுறாங்க. கண்டிப்பாக கணக்கு போட்டு கொடுக்கணும். இந்த மாதிரி விஷயங்கள் ரமதான் அற்புதமான ஒரு மாதம். ஸோ இறையச்சம், இறைவன் பார்த்துட்டு இருக்கிறான் நம்மளை. ஓகேங்களா? யார் பார்க்குறாங்களோ இல்லையோ கரெக்டாக நோன்பு வைக்கணும். நோன்பு எதை உணர்த்துது, அந்த எதை உணர்த்துதோ அதை செயல்படுத்துறதுக்கான விஷயமும் அந்த நோன்பில், அதாவது ஜக்காத், இந்த மாதிரியான பல நல்ல விஷயங்கள், இறை அமல்கள், ஒரு அற்புதமான ஒரு ஸ்பிரிச்சுவல் ஃபீலிங்கோட இந்த ரமதானுடைய மாதம் நம்மை விட்டு சென்று கொண்டிருக்கிறது. இதுவரைக்கும் 24 நோன்பு வச்சுட்டோம். மீதி உள்ள நோன்பையும் மிக சிறப்பான முறையில் நோன்பு வைப்பதோடு மட்டும் இல்லாமல், பசி தாகம் இதனோடு இருப்பதோடு மட்டும் இல்லாமல் பல இறைமல்களை, நல்ல அமல்களை மேலும் மேலும் அதிகமாக செய்து, ஓகேங்களா, நம்ம வந்து நம்மளால் இயன்ற அளவுக்கு இயலாதவர்களுக்கு நல்லது செய்து, இயலாதவர்களுக்கு சப்போர்ட் செய்து, இறைவனை எதை நாடி இந்த ரமதானை நமக்கு வழங்கியிருக்கிறானோ அதனுடைய முழு பலனையும் அடையக்கூடிய அந்த பாக்கியத்தை இறைவன் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல கண்டென்ட்டில் நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுவது சகோதரன் நூருல்லா. Thank you guys.